ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அவசர அவசரமாக என் பிள்ளையிடம் பேச வந்துள்ளேன். இது உனக்கு அவசரமான செய்தி, நீ இதை கேட்டே ஆகணும். நானும் உன்னிடம் பேசியே ஆகணும். தங்கமே, எந்த துன்பம் வந்தாலும் மனதில் சஞ்சலம் கொள்ளாதே. இந்த முருகனை நினைச்சுக்கோ. என் உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இந்த முருகனின் மீது நம்பிக்கை குறையாது இருந்தால் எப்படி என் உதவி உனக்கு கிடைக்காமல் இருக்கும்? நான் இருக்கிறேன் என்ற விஷயத்தையே மறந்து விடாதே. நீ இருப்பதையும் நான் மறக்க மாட்டேன். நான் உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். நீயே யோசித்துப்பார். நான் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பதில் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். தங்கமே, அதை நீ முதலில் உணர்ந்துக்கோ. உனக்கான உதவியை நிச்சயம் ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே என் உதவி நூறு சதவீதம் கிடைக்கும். இக்கட்டான நிலையில் கூட கண்டிப்பாக கிடைக்கும். இந்த முருகன் எங்கும் உள்ளேன், உன்னிடத்தில் எங்கும் உள்ளேன், அனைத்து உயிரிலும் கலந்து உள்ளேன். உதவி வேண்டி இந்த திருச்செந்தூர் முருகனை அழைத்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பேன். நிச்சயமாக உங்கள் துன்பம் தீரும். நீ உயிராக மதித்து நேசித்தவர் உன் அருமையை புரிந்து கொண்டு வரப்போகிறார். உனக்கு நான் பண்ணப்போகும் உதவி இதுவே. தங்கமே, என்ன தெரியுமா? உனக்கான அழகிய வாழ்க்கையை உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன். இனி என் பிள்ளை நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். இந்த முருகனை முழுமையாக நம்புகிறாய் தானே? உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே தருவேன். நல்லது நடக்கச் செய்வேன். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக நீ கரைந்து கொண்டிருக்கிறாய். உன் வழிகள் உனக்கு பெரிதாக தெரியவில்லையா? நீ கஷ்டப்படுகிறாய். அது எனக்கே மிக கஷ்டமாக உள்ளது. உன்னை அந்த அளவுக்கு ஆக்கியவளிடம் மீண்டும் அதே போல் பேசி பழகுகிறாய். அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் நீ கோபம் கொள்ளாமல் இருக்கிறாய். உன் அன்பு எவ்வளவு வலிமையானது அது அவர்களுக்கு உணரவில்லை. உண்மையை உணர்ந்தால் அவர்கள் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தியே இருக்க மாட்டார்கள், காயப்படுத்தி இருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு என்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது என்று எனக்கு தெரியும். உன் மனதில் உள்ள ஒட்டுமொத்த வலியும் ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை அதை நிராகரிக்கச் செய்கிறது. அவர்களுக்காக அவ்வளவு யோசிக்கிறாய். கொஞ்சம் உனக்காகவும் யோசி. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி காயப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் எனக்கு என் பிள்ளை நீ. உன்னை நினைத்து அதை பார்த்து என் மனம் நொந்து போகிறது.
உனக்கு ஒருவர் கஷ்டங்கள் கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே. அவர்கள் உன் கர்ம வினையை போக்கி உனக்கு கடவுள் கற்றுத்தர நினைக்கும் வாழ்க்கை பாடத்தை புரிய வைக்கிறார்கள் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை நான் நிம்மதியான சூழலில் வாழ வைப்பேன். உன்னை காப்பாற்ற நான் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அவையெல்லாம் செய்து கொடுக்கப் போகிறேன். தங்கமே, இந்த நிச்சயமாக இந்த வாக்கு நிறைவேறும். வெளிச்சம் இருக்கும்போது மெழுகுவர்த்தி ஏற்றினால் அந்த இடத்திற்கு மதிப்பில்லை என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. அப்படி ஏற்றினால் யாரும் மதிப்பளிக்க மாட்டார்கள். வீணாக அது தன்னையே உருக்கி கொள்ளும். எவர் என உன் துணை வேண்டும் என்று உன்னிடத்திற்கு அன்போடு நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நீ அப்படி இருக்கணும். அதற்கும் ஒரு அளவை நிர்ணயிச்சுக்கோ. இருட்டில் இருக்கும்போதுதான் மெழுகுவர்த்தி தரும் வெளிச்சமும் அதன் மதிப்பும் தெரியும். அதை போலத்தான் துன்பம் என்ற இருள் எவருக்கு உள்ளதோ அவருக்கு அந்த நேரத்தில் தான் உன் மதிப்பு தெரியும், புரியும். உன்னிடத்தில் அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யாரென்று புரிய வைப்பேன். தங்கமே, இன்று இரவோடு உன் கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இதற்கெல்லாம் அனுகூலமாக உன் வாழ்க்கையில் அதிசயம் நிகழ்த்த ஒளியாக நான் வருவேன் தங்கமே. உன் மனதில் மகிழ்ச்சியை நிறைத்துச் செல்லத்தான் இப்போது என் பிள்ளையிடம் அவசர அவசரமாக ஓடி வந்தேன். வாழ்க்கையில் நிச்சயமாக நீ ஜெயிக்க வேண்டும். உன்னிடம் எப்போதும் குறை காண்பவர்களை வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்துவிடு, ஒதுக்கி வைத்துவிடு. எந்த கருணையும் அவர்களிடத்தில் காட்ட தேவையில்லை. உனக்கான சோதனை காலம் வரும்போது நீ நடுங்குகிறாய், பயப்படுகிறாய், பதட்டம் அடைகிறாய். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய தொடங்கி அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் தொடங்கிவிட்டேன். கவலையே படாதே தங்கமே. நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. நீ கர்ம வினை என்ற குப்பைகளாலும் மாயை என்ற அழுக்காலும் முற்றிலும் மாசுபட்டு இருக்கிறாய். அதன் பலனாகவே கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை என்று பேதலித்து வருந்துகிறாய். உன் முருகன் உன்னிடம் உன்னை கண்டுபிடித்து விட்டேன் அல்லவா? அவற்றையெல்லாம் இந்த முருகனான நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு அது சோதனைகளாக தெரிகிறது. கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகாதே. பொறுமையோடு என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து விலகாது. எதற்கும் கலங்கக்கூடாது, எதற்கும் இடம் தரவும் நினைக்கக்கூடாது. எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய். இப்போது உனக்கு கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்துள்ளது. அனைத்திலும் இருந்து விடுபடப் போகிறாய். இழந்தது அத்தனையும் வந்து சேரும் காலம் இது.
வாழ்க்கையில் எல்லோரும் நல்ல விதமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சோதனை கட்டத்தில் இருக்கும்போது எல்லோருக்கும் எல்லாம் நிகழத்தான் செய்கிறது. அதுபோல் உனக்கான காலகட்டமும் வந்துதான் தீரும். உனக்கு தடங்கலான காரியங்களும் தாமதமான காரியங்களும் வெற்றிகரமாக நிறைவேறும் நிச்சயமாக. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலத்தில் சோர்ந்து போய்விடக்கூடாது தங்கமே. நான் சொல்வதை கேட்டு உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமானது இதுதான். பல தடைகளை தாண்டி வந்த நீ சந்தோஷ தருணங்களை தவற விடாதே. உறுதியான நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்த எல்லாமே வந்து சேரும் காலம் இது தங்கமே. இன்று இந்த முருகனின் சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட என் பிள்ளைக்கு எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. யாம் இருக்க பயமேன் தங்கமே. இழுபறியான உன் காரியம் வெற்றியில் முடியப் போகிறது. ஒரு சில இழுபறியான காலம் இழுத்து கொண்டே இருந்தது. நீ கூட இது இழுபறி காலமா முருகா என்று கேட்டாய். அப்படிப்பட்ட சூழலாகத்தான் நடந்தது. கவலைப்படாதே. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நடக்க வேண்டியதை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். கவனத்தை சிதறாமல் பார்த்துக்கோ, மனதை தளர விடாமல் பார்த்துக்கோ, பதட்டப்படக்கூடாது. நான் சொன்னால் சொன்னபடி நடக்க வைப்பேன். எதுவும் உன்னை பாதிக்காது. பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வந்து விடுவாய். எல்லாம் சுகமாகிவிடும். வெற்றி காலம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.